ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கோலா மீனை வச்சு கோலா மீன் வடை தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம குழம்புலாம் வச்சோம்னா ரொம்ப முள்ளாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வடை செஞ்சோம்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கோலா மீன் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆஞ்சி சுத்தம் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நான் சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொதிக்க வச்ச வெந்நீரை ஊற்றுவோம். வெந்நீரை ஊற்றி ஒரு கால் மணி நேரம் வச்சா போதும். முள் முள் சதெல்லாம் நல்லா கலண்டு வந்துடும். நம்ம சதையை மட்டும் எடுத்துடலாம். அழகாக முள் வரவே வராது. இப்படியே மூடி வச்சுட்டு நம்ம இதை வந்து சுத்தம் வெறும் நம்ம முள் இல்லாமல் நம்ம அதோட சதையை மட்டும் எடுத்துருவோம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுப்போம். அதில் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு தே அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பொட்டுக்கடல ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அந்த பவுலில் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீன் மீன் துண்டுகளை அதில் போட்டுக்குவோம். இப்போ இதில் ஒரு முள் கூட இல்லை. நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். இப்போ வந்து இது கை போட்டு பனைய வேணாம். இந்த மாதிரி நான் ஸ்பூன் போட்டே நல்லா மசிச்சு விட்றேன். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இது மிக்சியில் அடித்தா ரொம்ப பொடியாக போயிடும்.
அதனால் நான் கையாலேயே மீன் ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் இந்த மாதிரி நான் கையாலேயே ஸ்பூனை வச்சு மசிச்சு விட்றேன்.
இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, தேங்காய் பெருஞ்சீரகம், அந்த விழுதையும் அதில் கொட்டிக்கலாம்.
இதுக்கு நம்ம இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
காரத்துக்காக பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூனும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேண்டாலும் நம்ம காரத்துக்கு ஏற்றது போட்டுக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட ஒரு முட்டை எடுத்துக்குவோம். அதையும் உடச்சி ஊற்றிக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கை வச்சு எல்லாத்தையும் கலந்துக்கங்க. முள் இருக்காது. நம்ம தான் முள் ஏற்கனவே எடுத்துட்டோம், பயப்பட வேணாம்.
இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கெல்லாம் இது என்னாண்டே தெரியாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த சட்டியில் நம்ம வடை தட்ட போகிறோமோ அந்த சட்டியை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு வந்தோன்னே சின்ன சின்னதாக தட்டி அதில் போட்டு நம்ம பொரிச்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இந்த மொத்தத்துக்கு போட்டுக்கிட்டால் போதும். இந்த மொத்தத்துக்கே நம்ம தட்டிக்குவோம் எல்லாத்தையும்.
நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்குவோம். போடுற வீடியோவை சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி திருப்பி போட்டோன்னா நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசியறதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். நமக்கு உள்ளார இருக்க மாவு இருந்தாலும் அதுவும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளார இருக்கலாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முள்ளுலாம் இல்லாததுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று ஒன்று இருந்தால் போதும், தட்டை சோறும் காலி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.